வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்களும் நல்ல சுகமாக இருக்கிறோம். நீங்களும் நல்ல சுகமாக இருப்பீங்கள் என்று நான் நம்புகிறேன். இன்றைக்கு நாங்கள் இந்த காணொளியில் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், சித்திரை வருடப்பிறப்புக்கு நாங்கள் வழமையாக எந்த விசேஷமாக இருந்தாலும் போகிற ஒரே ஒரு இடம் இருக்குது, மூர்க்கம் கடற்கரை. அங்கே தான் நாங்கள் இன்றைக்கும் போக போகிறோம். அதைத்தான் நீங்கள் இந்த காணொளியில் பார்க்க போகிறீங்கள். வழமையாக இருக்கின்ற எல்லா நாளையும் விட, அதாவது வழமையாக விசேஷம் என்று சொன்னாலே இங்கே கிரௌட்டாக தான் இருக்கிறது. ஆனால் வழமைக்கு மாறாத பெருந்திரளான மக்கள் என்று தான் சொல்லணும். பார்க்கிங் செட்டப்போட, அதுவும் பார்க் பண்ணுறதுக்கே இடம் இல்லாமல் அவ்வளவு சன நெரிசலோட காணப்பட்ட ஒரு கடற்கரையைத்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். கடற்கரைக்கு நாங்கள் போகும்போதே சரியான கிரௌட், நீங்கள் காணொலியில் பார்க்கும்போதே தெரியும். போய் உள்ள சேர்றதுக்கே சரியா கிரௌட்டாக தான் இருந்தது. வாகனம் பார்க் பண்ணி வெளியில் போகிறது, போகிறவர்கள் ஒரு ப ஒரு பக்கமும் அங்கிருந்து திரும்பி வழிக்கிடுபவர்கள் ஒரு பக்கமுமாக இருக்க நிறைய சனம். பார்க்கிங் புதுசாக ஒரு காணியில் இந்த மூர்க்கம் கடற்கரைக்கு கிட்ட இப்போ பார்க்கிங் எல்லாம் போடப்பட்டிருக்கேன்னு சொன்னால் வாகனம் பார்க் பண்ணுறதுக்கே இடம் இல்லை. அதனால் பார்க்கிங் செட்டப் எல்லாம் போட்டிருக்குது. அதே போல் நாங்கள் பார்க்கிங்கை பார்த்து வியந்த மாதிரியே தான் கடற்கரைக்கு போகும்போதும் ஏராளமான மக்கள் புது வருட கொண்டாட்டத்தை சிறப்பிக்கிறதுக்காக வந்திருந்தவ. வழமையாகவே மூர்க்கம் கடற்கரையில் மழலைகளை விளையாடுவதற்கும் பிறந்த நாள் செலிப்ரேஷன் சொல்லி எல்லா விதமான இதுக்கும் பக்கத்தில் வாரது வந்து கூடுதலாக மூர்க்கம் கடற்கரைக்கு தான். நீங்கள் காணொலியில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் எப்படி மக்கள் புத்தாண்டுக்காக வந்திருக்கிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்று சொல்லி காணொலியில் நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம்.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. எங்க வந்தீங்க? எங்க எடுக்க கூடாது? போட்ல போவீங்க, போட் போட்ல போ. ஆனா.
எங்களுடைய பருத்தித்துறை மூர்க்கம் கடற்கரையில் வந்து சித்திரை புத்தாண்டுக்காக மக்கள் சந்தோஷமாக இருக்கிற ஒரு இடமாக இந்த மூர்க்கம் கடற்கரை திகழ்றது தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. சின்னாக்களை கூட்டி கொண்டு வந்து தண்ணிக்குள்ளே விளையாட வர்றதும், சின்னாக்கள் மண்ணில் வந்து மண்ணை தோண்டி விளையாடி அந்த ஒரு ஒரு பார்க்கவே அழகாக இருக்கு. கூடுதலாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் காணொலியில் குழந்தை பிள்ளைகளை கூட்டி கொண்டு வந்து அம்மா மேற் கடற்கரையில் விட்டு விளையாட வச்சு பார்த்து கொண்டிருக்கணும். அதுவும் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. எங்கட அஹானா குட்டியையும் நாங்கள் அதுக்குத்தான் மூர்க்கம் கடற்கரைக்கு கூட்டிட்டு வர நாங்கள். கடற்கரை மண்ணில் வந்து விளையாடினால் உடல் அதுக்கெல்லாம் நல்லமென்று சொல்றது. அதே போல் நாங்கள் அஹானா குட்டியை தண்ணியில் கொஞ்ச நேரம் அலையோட விளையாட விட்டுட்டு அது முடிய நாங்கள் அப்படியே வந்து மணலோட அஹானாவை விளையாட கூட்டி கொண்டு போக போகிறோம். சின்னாக்களுக்கு மண்ணில் விளையாடுறால் ரொம்ப பிடிக்கும் தானே, அதே மாதிரி எங்கட அஹானா குட்டிக்கு மண்ணில் விளையாட ரொம்ப பிடிக்கும். அப்போ கடற்கரையில் ஒரு ஒரு சின்னதாக ஒதுங்கின ஒரு மூடியையும் எடுத்துக்கொண்டு அஹானா போய் கடற்கரையில் இருந்துட்டாள் விளையாடுறதுக்கு. அஹானா வெளிக்கிட்டா மண்ணில் விளையாடுவோம் என்று சொல்லி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான், அஹானா, அஹானாட அப்பா எல்லாரும் மூன்று பேருமாக இருந்து அஹானாவோட கேக் செய்கிறது, அப்புறம் மண்ணில் விளையாடுறது, மண்ணில் வச்சு வீடு மாதிரி கட்டுறதுன்னு சொல்லி சின்ன சின்னதாக நிறைய விஷயங்களை செய்து விளையாடி கொண்டிருந்த நாங்கள். எங்களுடைய சித்திரை புத்தாண்டு வந்து இனிமையாகவும் அழகாகவும் அமைந்தது. ஏனென்று சொன்னால் இந்த கடற்கரை காற்று, இந்த கடற்கரை அலை, அங்கே வந்திருக்கிற ஆட்கள் எல்லாரையும் பார்க்க சந்தோஷமாகவும் இருந்தது.
மேஜிக் மேஜிக் என்னப்பா இதுல ஓடுது? என்ன ஓடுதா? நண்டோ? சரி, நண்டு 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 வெளி. அப்பாட கை, அப்பா அப்பாட கையில் எப்படி வந்தது? நண்டு நினைச்சியோ?
எப்படி வந்தது நண்டு?
இங்க பார், இங்க பார், ஏதோ ஓடுது. என்ன வருது?
நண்டா இருக்குமோ?
ஒடியே என்னடி அந்த அந்த புழுவோதரிய, கடற்கரையில் இருக்கிற புழுவோதரிய எட்டி பார்க்கும்.
பெருசா வருது.
இப்படி பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு பிடிச்சாச்சு. ஓடி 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 இழுக்குது.
இழுக்குதா போட.
ஐயோ என்னடா இது, என்னடா இது? நண்டு வருது, நண்டு வருது, நண்டு வருது, நண்டு வருது.
இப்படித்தான் நாங்கள் விளையாடி கொண்டிருந்த நாங்கள் கடைசியாக நாங்கள் அஹானாக்கு வந்து அப்பா நண்டு வர்ற மாதிரி ஒரு ட்ரிக்ஸ் காட்டினபடியாக தான் அஹானா கடற்கரையில் இருந்து வலிக்கிட்டு போவோம் என்று சொல்லி மைண்டுக்கு வந்தால், இல்லை என்று சொன்னால் நாங்கள் அங்கே இருந்து வலிக்கிட்டு இருக்கவே இயலாது. இப்படி எங்களுடைய புத்தாண்டு மாலை பொழுது மிகவும் சிறப்பாகவும் அழகாகவும் அமைந்திருந்தது தான். நீங்கள் காணொலியில் முழுக்க பார்த்திருப்பீங்கள். நாங்கள் வரும்போது சரியாக ஐந்தரை இருக்கும். நாங்கள் வெளிக்கிட்டும் போது சூரியன் மறைந்து ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இப்பவும் சனம் வந்து கொண்டிருக்கிறதையும் இங்கே வந்து கடற்கரை சைட்டில் வந்து சுண்டல் கடை, அப்புறம் ஐஸ்கிரீம், விளையாட்டு சாமான்னு சொல்லி குட்டி குட்டி கடைகளும் போட்டிருந்தது. நாங்களும் அப்படியே எல்லாம் விளையாடிட்டு எங்கள்ட நாள் வந்து இனிதாக அமைந்தது. ஐஸ்கிரீமையும் வாங்கி குடிச்சிட்டு நாங்கள் வலிக்கிட போகிறோம். வலிக்கிறது பிரச்சனை இல்லை. இந்த ரஃபிக்கில் இருந்து வலிக்கிட்டு போகிறது தான் ரொம்ப சரியான ஒரு பிரச்சனை. அதில் இருந்து ஒரு மாதிரி நாங்கள் தப்பிச்சு போயிடுவோம். ஓகே, நாங்கள் இப்படியே வலிக்கிட போகிறோம். சரி, மீண்டும் இன்னொரு காணொளியோட உங்களை சந்திக்கும் வரை பாபாய், சி யூ.